அன்புடையீர் வணக்கம். தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசப்பட்டி கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப்பாதையில் அமைந்திருக்கும் ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையம் மற்றும் ஆதரவு இல்லத்தில் 15 நாட்களுக்கு ஒரு முறை தேனியிலிருந்து திருமதி வெங்கடேஸ்வரி அக்கு ஹீலர் அவர்கள் சேவையாக வந்திருந்து பயனாளிகளுக்கு மருந்தில்லா மருத்துவமான அக்குபஞ்சர் ஹீலிங்கை கொடுத்து வருகிறார்கள். மேலும் அறுவை சிகிச்சை செய்யப்படாத முதுகுத்தண்டு காயமடைந்தவர்கள் மற்றும் பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், உடல் இயக்க குறைபாடுனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆயில் மசாஜ், அக்குபஞ்சர், பாத அழுத்த சிகிச்சை மூலம் தீர்வு கண்டு வருகின்றோம். நன்றி.